மீண்டும் மணிப்பேச்சில் உங்களெல்லாம் சந்திப்பதில் எனக்கு மிக்க மகிழ்ச்சி. நான் துபாய் ஏர்போர்ட்ல இருக்கிறேன். ஸோ வெளியூருக்கு போயிட்டு இருக்கேன். இன்பிட்வீன் உங்கள்கிட்ட பேசலாம்னு நினச்சேன். இன்னைக்கு பல இம்பார்ட்டன்ட் டெவலப்மெண்ட். மார்க்கெட்டில் ஒரு டெட் கேட் பவுன்ஸு நான் பார்க்கறச்ச இரநூத்தி ஐம்பது பாயிண்ட் அப்பில் இருக்கு. மெயினாக ஐடி அண்ட் பேங்கிங் ஸ்டாக்ஸை ஏற்றிருக்காங்க. நம்ம பட்டாஸ் லிஸ்ட் சூப்பராக இருக்கு. திரும்பி ஆர்பிஐ வந்து டுவெண்ட்டி டுவெண்ட்டி சிக்ஸ்லேருந்து ஏப்ரல் ஒன்றாம் தேதியிலேருந்து கோல்டு லோனுக்கு என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இன்ட்ரெஸ்டையும் நீங்கள் எல்டிவியில் கால்குலேட் பண்ணி எயிட்டி ஃபைவ் பர்சன்ட் கொடுங்கன்னு சொல்லியிருக்காங்க. ரெண்டரை லட்ச ரூபா வரைக்கும் இருக்கிற லோனுக்கு நீங்கள் கேஷ் ஃப்ளோலாம் பார்க்க வேண்டாம். ஆனால் ரெண்டரை லட்ச ரூபாய்க்கு மேலே நீங்கள் கேட்குற லோனுக்கெல்லாம் கேஷ் ஃப்ளோ ஸ்டேட்மெண்ட்டுன்னு ஒன்று வாங்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. முத்தூட் ஃபைனான்ஸ் வந்து ஒன்றரை பர்சன்ட் குறைஞ்சிருக்கு. மணப்புரம் டூ பர்சன்ட் அப் ஆயிருக்கு. மணப்புரம் பேசிக்லி வந்து ஸ்மால் லோன்ஸ்ல தான் கான்சென்ட்ரேட் பண்ணுறதுனால ரெண்டரை பர்சன்ட் ஏறி. ஆர்பிஐ என்ன சொல்றாங்கன்னா, கோல்டு விலை இறங்கினா ப்ரொடெக்ஷன் போகணுங்கிறாங்க. ரெண்டரை லட்சம் வரைக்கும் எக்ஸம்ஷன் கொடுத்துருக்காங்க. ஏழைங்களுக்கு ரெண்டரை லட்ச ரூபா போதும்னு அவங்க ஃபீல் பண்றாங்க. இந்த ரெண்டரை அஞ்சு ஆக்கினா பெட்டர். ஏன்னா ஒரு எமர்ஜென்சி சர்ஜரினா கூட அஞ்சு லட்ச ரூபா ஆகுது. அதனால அப் டு ஃபைவ் லேக்ஸ் ஆக்கினாங்கன்னா இன்னும் பெட்டரா இருக்கும். ரெண்டாவது நியூஸு ரொம்ப எல்லாரும் கமெண்ட் பண்ணுவாங்கன்னு எதிர்பார்க்குற நியூஸு, மாறன் பிரதர்ஸ் ஃபைட் பண்ணுறது. இது இந்த ஸ்டாக்கை என்றைக்குமே கன்சிடர் பண்ணது கிடையாது ஃபார் ஆப்வியஸ் ரீசன்ஸ். அதனால அந்த கமெண்ட் அது வந்து நம்மளுக்கு வேண்டாத செய்தி. ஒரு டிஸ்பியூட் பிட்வீன் ப்ரமோட்டர்ஸ்குள்ள ஒரு டிஸ்பியூட்டு. நான் இது வரைக்கும் இந்த வருஷத்துல என் ப்ரம நாங்கள் இப்போ இன்வெஸ்ட் பண்ணி இல்லை எத்திக்கல்னு சொன்ன ரெண்டு குரூப்பில் ப்ரமோட்டர்ஸ் தனியாக பிரிஞ்சிருக்காங்க. ஒன்று டிவிஎஸ் குரூப்பு, இன்னொன்று காட்ரேஜ் குரூப்பு. ஒரு செய்தி கூட வெளில வரல. கரெக்டாக கம்பெனியை பிரிச்சுக்கிட்டாங்க. அவங்க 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 பிஸ்னஸை பார்க்க போயிட்டாங்க. அதுதான் கரெக்டு பிஸ்னஸ். இது மாதிரி இடத்துல தான் நம்ம இன்வெஸ்ட் பண்ணணும். உங்களுக்கு காட்ரேஜில் ரெண்டு பிரிஞ்சதே உங்களோட எஃபெக்டில் தெரிஞ்சிருக்காது. அதே மாதிரி டிவிஎஸ்ல ரெண்டு பேர் பிரிஞ்சிருந்ததும் உங்களுக்கு தெரியாது. டாடா ஃபேமிலியில் ஸ்மூத்தாக ஒரு ஜெனரேஷன்லேருந்து அடுத்த ஜெனரேஷன் டேக் ஓவர் பண்ணதும் உங்களுக்கு தெரிஞ்சிருக்காது. அண்ட் அடுத்த ஜெனரேஷன் இருந்ததுன்னு நான் சொல்லி தான் உங்களுக்கு முக்கால்வாசி பேருக்கு தெரியும். ஸோ ஒரு டிரான்சிஷன்னு எப்படி நடக்கணும்னு இது நம்மளுக்கு ஒரு எடுத்துக்காட்டு. அடுத்த ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான செய்தி ஹெச்டிபி. நான் வெளியூரில் இருக்கிறச்ச அந்த ஐபிஓ வரும். I P O market price book value வந்து மூன்றரை பர்சன்ட் தான். Three and half times book எழுநூற்றி அறுபது ரூபாய்க்கு போடுறாங்க. கிரே மார்க்கெட் ப்ரைஸு ஆயிரத்தி இரநூத்தி ஐம்பது. அதனால உங்களுக்கு இது ஒரு நல்ல வாய்ப்பு. டாடா டெக்னாலஜிஸ் மாதிரி நீங்கள் தாயத்தை உருட்டி பாருங்க. தாயத்தில் உங்களுக்கு லக்கு அடிச்சதுன்னா உங்களுக்கு இந்த ஸ்டாக் கிடைக்கும். ஸ்டாக் கிடைச்சா லாங் டேர்முக்கு வச்சுக்கோங்க, அவசரமாக தாமட்டத்துக்கு வித்துறாதீங்க. இது வந்து எழுபது பர்சன்ட்டுக்கு மேலே ஹெச்டிஎஃப்சி பேங்க்ல இருக்கும். பேங்க்குக்கு லோன் கொடுக்க முடியாத இடத்துல இவங்க லோன் கொடுப்பாங்க. அதனால இது ஒரு நல்ல பெட்டு. அடுத்தது நான் இன்னும் நாட்கோ பார்க்கல, பட் கரெக்ஷன் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. வந்ததுன்னா ஹாக்கியை தூக்குங்க. ஏன்னா ஏழு அப்சர்வேஷன் வந்திருக்கு எஃப்டிஏலேருந்து. ஹைதராபாத் பக்கத்துல கோத்தூர் அப்படிங்கிற ஊர்ல அவங்களோட பிளான்ட்டுக்கு அது வந்து ஏழையும் நாங்கள் அட்ரஸ் பண்ணிடுவோம் டைம் பீரியட்ல நாட்கோ சொல்லியிருக்காங்க. நம்ம அதை நம்பலாம். ஏதாவது கீழே விழுந்தா ஹாக்கியை தூக்குங்க. இப்போ நான் வெளியூர் போயிட்டு இருக்கிறதுனால இதுதான். பட் நேற்று நடந்த மார்க்கெட் டெவலப்மெண்ட்ஸில் உங்களுக்கு ஒரு கேள்வி ஏதாவது கேள்விக்கெல்லாம் நான் வந்து விஷ்ணுட்ட பதில் சொல்லியிருக்கிறேன். இன்னைக்கு மோஸ்ட் இம்பார்ட்டன்ட் இன்டர்நேஷ்னல் நியூஸ் வந்து ஜப்பானில் வந்து இன்ஃப்ளேஷன் வந்து த்ரீ பாயிண்ட் செவன் ஃபைவ். அப்போனா ஜப்பானில் இன்ட்ரெஸ்ட் ரேட் ஏறும், என் ஏறும், என் ஏறும்னு பல பேருக்கு நான் அட்வைஸ் பண்ணேன். அவங்கெல்லாம் என்ன நூற்றி ஐம்பது டா எண்ணெய் ஒரு டாலருக்கே புக் பண்ணியிருப்பாங்க. அவங்கெல்லாம் நல்ல லாபத்தில் இருப்பாங்கன்னு நம்ம எதிர்பார்ப்போம். ஸோ இதுதான் இன்னைக்கு டெவலப்மெண்ட்டு. ஒன்று ரெண்டுன்னு வாங்குங்க. மணப்புரம் ரெண்டு பர்சன்ட்டு, எஃப்டிஜி லாட்ரி சீட்டு போட்டு பாருங்க, அடித்தா லாட்ரி. நன்றி, வணக்கம். இன்றைக்கி ஃபுல் டே வெளில இருக்கிறதுனால மார்க்கெட் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே இதை பண்ணிட்டேன். அதனால் இன்றைக்கி மார்க்கெட்டில் என்ன நடக்கிறதுன்னு நான் பார்க்கல. பட் எதெல்லாம் இம்பார்ட்டண்ட் இவெண்ட்ஸோ மார்க்கெட்டில் அஃபெக்ட் ஆகுமோ அதை பற்றி பேசிட்டேன். அப்படி எப்படியாவது ஒரு பெரிய டெவலப்மெண்ட் இருந்தால் நடுவில் எங்கேயாவது டைம் ஸ்குவீஸ் பண்ணி நான் வந்து உங்கள்கிட்ட இந்த மார்க்கெட்டை பற்றி பேசுகிறேன். ஓவராலாக பார்த்தீங்கன்னா நேற்றும் மார்க்கெட் நெகட்டிவாக தான் இருந்தது. மார்க்கெட் அந்த ஸ்லாட்குள்ளே தான் இருக்கும். மார்க்கெட்டை பெருசாக நகர்த்த போகிறது இந்த இஸ்ரேலுக்கும் ஈரானுக்கும் நடக்கிற போர். அது எந்த டைரக்ஷனில் போக போகுதுங்கிறத பொறுத்து தான் இருக்குது. அது ஃபிசில் அவுட் ஆகிடுச்சுன்னா மார்க்கெட் ஒரு ரிலீஃப் இருக்கும். ஃபிசில் அவுட் ஆகாமல் அது பெருசாச்சுன்னா மார்க்கெட்டை பெருசாக அடிக்கும். இதை வந்து இப்படி போகும் அப்படி போகும்னு அட் this time யாராலையும் சொல்ல முடியாது. அது போக போக தான் தெரியும். அதனால் அதற்கு பொறுமையாக வெயிட் பண்ணுவோம். அது வரைக்கும் நாளைக்கு அடுத்த வாரத்தில் வரப்போகிற விஷயங்களை பற்றி சில கேள்விகள் இருக்குது. அதுக்கு விஷ்ணு ரெடி பண்ணியிருக்கார், நம்ம பதில் சொல்லுவோம்.
எல்லாருக்கும் வணக்கம். சார் கிட்ட வழக்கம் போல கேள்விகளை கேட்டு அதுக்கான விளக்கத்தை நம்ம பெறலாம். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், இந்த ஈரான் இஸ்ரேல் இந்த பிரச்சனை ரெண்டு நாட்டுக்கு நடுவில் நடந்துட்டு இருக்கு. இதுக்கு நடுவில் ட்ரம்ப் அப்படிங்கிறவர் இஸ்ரேலுக்கு சப்போர்ட் பண்றாங்க, is fine. ஆனா அமெரிக்கா தேவையில்லாம உள்ள வந்தது அப்படின்னா ஐம்பதாயிரம் சவப்பெட்டியை ரெடி பண்ணி வச்சுக்கோ அப்படின்னு ஈரான் ஒரு சைடும், நானே ஈரான்ல இறங்கி அடிக்க போறேன்ற மாதிரி ட்ரம்ப் ஒரு சைடும், இது என்னதான் சார் நடந்துட்டு இருக்கு? Where will it go, where will it go and end?
First of all வந்து ஈரான் வந்து அமெரிக்கன்ஸ் அண்ட் ஜைனிஸ், ஜைனிஸ்னால் இஸ்ரேல், அவங்களுக்கு அகேன்ஸ்டாக ஒரு விருலண்ட் ஹேட்ரட் உள்ள ரெஜீம் இது.
ம்
Not the people of Iran, the leadership. அவங்க வந்து இஸ்ரேலிஸ் ஜூஸ் மேலேயும் அமெரிக்கா மேலேயும் செம்ம கடுப்பு.
ம்
இந்த ஆயத்துல் இவரோட பாஸாக இருந்த ஆயத்துல்லா கொமேனிங்கிறவரே வந்து anti America and anti Israel தான் அவரோட ஆர்டிக்கல் ஆஃப் ஃபெய்த். அதனால் இதை புதுசாக ஒன்றும் சரித்திரம் கிடையாது.
ம்.
அமெரிக்கா தான் ஈரானோட ஆயில் ஸ்டேட்டெல்லாம் டெவலப் பண்ணி எல்லாம் பெருசாக்கினாங்க.
ம்.
இந்த ரெவல்யூஷனுக்கு அப்புறம் அவங்க கை விட்டு போயிடுச்சு.
ம்.
அன்னிலேருந்து எப்படியாவது இந்த கவர்மெண்ட்டை கவுக்கணும்னு ட்ரை பண்ணி நிறைய ஃபெயிலியர் ஆயிடுச்சு.
ம்.
ஸோ இது எலியும் பூனையும் மாதிரி சண்டை ரொம்ப நாளாக நடந்துகிட்ருக்கு.
ம்.
இந்த ரெஜிமை டாப்பிள் பண்ணுறதுக்கு அவங்களும் ட்ரை பண்ணியிருக்காங்க.
ம்.
அமெரிக்காவுக்கு அச்சுறுத்தல் கொடுக்கணும், அமெரிக்காவோட allies in that region, Saudi Arabia, U A E, இவங்களுக்கெல்லாம் ரொம்ப ட்ரபுள் கொடுக்கணும்னு ஈரான் ட்ரை பண்ணியிருக்காங்க.
ம்.
ஸோ ஈரானுக்கும் இவங்களுக்குமே ஒரு டிஃபிகல்ட், மற்ற கல்ஃப் கண்ட்ரீஸ்க்கும் ஒரு டிஃபிகல்ட் ரிலேஷன்ஷிப் தான் இருக்குது.
ம்.
நான் முன்னாடியே ஒரு இடத்துல சொன்ன மாதிரி இவங்க வந்து சிரியாலேயும் ஆசாதை சப்போர்ட் பண்ணி மக்களுக்கு அகென்ஸ்டாக பண்ணதுலேயும், ஹிஸ்புல்லா ஹிஸ்புல்லாவோட ப்ராப்ளம் பண்ணதும், அதுக்கப்புறம் ஹமாஸை பேக் பண்ணதெல்லாம் இஸ்ரேல் ஈரான் பண்ணாங்க. ஆனால் அது ஒரு அத்தாரிட்டேரியன் ரெஜிம், சாங்ஷன்ஸில் ரொம்ப அமெரிக்கன் சாங்ஷன்ஸில் ரொம்ப தத்தளிச்சிட்ருக்கிற ஊர் அது. அதனால் அதனால் பெருசாக மக்களே வந்து ரெஜிம்க்கு அகென்ஸ்டாக இருந்தாங்க. Till Israel bombed. Israel bomb ஆனோன்னா ஒரு நேஷ்னலிஸ்ட் ஃபீலிங்ஸ் அங்கே வந்துருச்சு.
ம்.
ஸோ அது எப்படி போய் முடியும்னு தெரியாது. ரெண்டு பேருக்கும் காமன் பார்டரே கிடையாது. அதனால் இப்போ ரியாலிட்டி என்னென்னா, இஸ்ரேலால் டெஹரான் அடிக்க முடியும், டெஹரானால் இஸ்ரேல் அடிக்க முடியாது. சும்மா ஏதாவது தீபாவளி வான வேடிக்கை மாதிரி ரெண்டு மூணு வேடிக்கை விட முடியுமே தவிர வேறு ஒன்றும் பண்ண முடியாது. ஈரானோட என்டையர் செக்யூரிட்டி அப்பேரேட்டஸை இவங்க ஸ்பைஸ் வச்சு பெனட்ரேட் பண்ணி டாப் மேனேஜ் டாப் லீடர்ஷிப்பை ஃபஸ்ட்டு டேயே அசாசினேட் பண்ணிட்டாங்க.
ம்.
அதுக்கப்புறம் ரெண்டாவது லீடர்ஷிப் அப்பாயிண்ட் பண்ணதுலேயும் ரெண்டு மூணு பேரை அசாசினேட் பண்ணிட்டாங்க. அதோட இது வரைக்கும் ஏர் டிஃபென்ஸில் ஒன்று கூட வேலை செய்யாமல் அந்த ஏர் டிஃபென்ஸை கம்ப்ளீட்டாக நியூட்ரலைஸ் பண்ணிட்டாங்க.
ம்.
அது எப்படி பண்ணாங்கன்னு ஃபைனான்ஷியல் டைம்ஸில் ஒரு டீட்டெயில்டாக ஆர்டிக்கல் வந்திருக்கு. ரொம்ப ப்ரில்லியண்ட்டாக பண்ணிட்டாங்க. ஸோ இப்போ அப்பர் ஹேண்ட் இஸ்ரேல்கிட்ட இருக்குது. இஸ்ரேல் வந்து அந்த ஓவர் டெஹ்ரான் ஸ்கைஸை அட் will bomb போட்டுருக்காங்க.
ம்.
இதை வந்து யாராலையும் தடுக்க முடியல. மற்ற எல்லா நியூக்ளியர் சைட்ஸையும் பாம்பு பண்ணிட்டாங்க. ஒரே ஒரு நியூக்ளியர் சைட் மட்டும் மலைக்கு அடியில் இருக்குது.
ம்.
ஸோ அங்கே பாம்பு போட முடியல. அதுக்கு வந்து பங்கர் பஸ்டர் பாம்னு வேணும். முப்பதாயிரம் பவுண்டு இருக்கணும் அந்த பாம்பு.
ம்.
அது வெறும் அமெரிக்காட்ட தான் இருக்குது. அமெரிக்காவால் தான் அந்த பாம்பையே வந்து டெலிவரும் பண்ண முடியும் பி செவன்டீன்னால.
ம்.
ஸோ அதனால தான் இஸ்ரேல் அமெரிக்காவை கூப்பிடுறாங்க. அண்ட் இவங்க வந்து இப்போ இஸ்ரேல் ஈரான் ஒரு நியூக்ளியர் பாம்பு ரெடி பண்ணிடுச்சுன்னா உடனே சவுதி அரேபியாவுக்கும் நீங்கள் நியூக்ளியர் பாம்பு கொடுக்கணும்.
ம்.
ஸோ அந்த ஏரியாவும் ஒரு நியூக்ளியர் ஏரியாவாக மாறிடும்.
த்ரெட்.
அது அமெரிக்காவுக்கும் இஸ்ரேலுக்கும் தேவையில்லை. இஸ்ரேல்கிட்ட ஆல்ரெடி நியூக்ளியர் பாம்பு இருக்குதுன்னு எல்லோரும் நம்புகிறாங்க. ஏன்னா அமெரிக்காவுக்கும் உலகத்தில் பல இடத்துல நியூக்ளியர் பாம்பு டெலிவரி பண்ணது டெவலப் பண்ணது ஜூஸ்.
ம் ம்
ஜூஸ் தான் ஃபோர்மோஸ்ட் சயின்டிஸ்ட்.
ம்
அவங்கள்ட்ட டெக்னாலஜி ரெடியாக இருக்குது.
ம்
ஒரு எதிரி டவுன் அண்ட் அவுட் இருக்கான், அவனை தீர்த்து கட்டிடணும் அப்படின்னு பார்க்குறாங்க.
ம் ம்
ஸோ இதுதான் இஸ்ரேலில் நடக்குது. இது ரெண்டு விதமாக. இப்போ ரஷ்யா வந்து இஸ்ரே அமெரிக்காட்ட சொல்லியிருக்கு கபர்தார்னு. ரஷ்யாவே ஒன்றும் பேசுகிற ஸ்டேட்டில் இல்லை.
ம் ம்
பட் இது ஹோல் திங் ரொம்ப டேஞ்சரஸாக போயிட்டுருக்கு. மார்க்கெட் இது வரைக்கும் ஒன்றும் ஆகாது ஒன்றும் ஆகாதுன்னு ரியாக்ட் பண்ணாமல் இருக்குது.
ம்
பெருசாக அமெரிக்கா உள்ளே வந்ததுன்னா டெஃபினட்டாக இந்த ஸ்ட்ரெய்ட் ஆஃப் ஹுமுஸை பிளாக் பண்ணிவிடுவாங்க.
ஓகே.
இந்த ஸ்ட்ரெய்ட் ஆஃப் ஹுமுஸை பிளாக் பண்ணிவிடுவாங்க. கச்சா எண்ணெய் விலை தொண்ணூறு தொண்ணூத்தஞ்சு வரைக்கும் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அது இந்தியாவுக்கு பெரிய ரிஸ்க்கு. இதுதான் பெரிய ரிஸ்க்கு. ஆல்ரெடி எழுபத்தி ஆறுக்கு போனது இன்றைக்கி வந்து எயிட்டி சிக்ஸ் எயிட்டி நைன் வரைக்கும் போச்சுன்னு சொல்கிறாங்க ருப்பி.
ம் ம்
நேற்று எயிட்டி சிக்ஸ் எயிட்டி நைன் வரைக்கும் போச்சு. அதுக்கப்புறம் ஸ்டேட் கண்ட் பப்ளிக் செக்டர் பேங்க்கெல்லாம் பாண்டு விற்றாங்க, டாலர் விற்றாங்கங்கிறாங்க.
ம்
அப்படின்னா ஆர்பிஐ டாலர் விற்று அது எயிட்டி சிக்ஸ் செவன்ட்டி டூவில் க்ளோஸ் ஆகிருக்கு.
ம்
பட் இந்த எயிட்டி சிக்ஸ் செவன்ட்டி டூவில் முடியாது unless Israel says tomorrow cease fire.
ம்
So இந்த சீஸ் ஃபயர் வராமல் அமெரிக்கா உள்ளே பூந்ததுன்னா கச்சா எண்ணெய் விலை ஏறும், இந்தியன் ருபி விழும்.
ஓகே.
இது நம்மளுக்கு பொறுத்த வரைக்கும் நியூஸ்.
ம்
ஸோ இதுதான் நடக்கும். இதுதான் இஸ்ரேல். இப்போ வந்து பிளெயின் கெஸ் ஒர்க் தான்.
ம் ம்
அவன் வாபஸ் வாங்கிட்டா மார்க்கெட்டில் லாங் போனவனா ரைட்டு. அவன் வாபஸ் வாங்காமல் அடிச்சிட்டான்னா ஷார்ட் பண்ணவனா ரைட்டு.
ஷார்ட் போனவெல்லாம் ரைட்டு.
ஸோ இதில் வந்து எஜுகேட்டடாக பண்ணுறதுக்கு வாய்ப்பு இல்லை.
ம்
So we should stay out of this. நம்ம ரேஞ்சுக்கு ஏதாவது ஒன்று ரெண்டு வந்ததுன்னா நம்ம கன்சிடர் பண்ணிட்டு சும்மா இருப்பதே மேல்.
சார், அப்போது இந்த டைமில் என்னுடைய ஹெட்ஜிங் எப்படி இருக்கணும்?
எல்லாம் பர்ஃபெக்ட்லி ஹெட்ஜு, கோல்டு டாலர் எல்லாம் பண்ணி வச்சுருக்கோம்.
ம்
வெயிட் பண்ண வேண்டியதான், வேறு ஒன்றும் பண்ண முடியாது.
ஒன்றும் பண்ண முடியாது. வார் செஸ்ட் இருந்தாலும் எடுத்து உள்ள பணம் போடுறது எல்லாம் எதுவும் இல்லாமல் அமைதியாக வேடிக்கை பார்க்கணும்.
அர்த்தம்.
Okay sir. I P O market வந்து இந்த வருஷம் இன்னும் கொஞ்ச நாளில் ஒரு பதினஞ்சாயிரம் கோடி ரூபாய்க்கு ஐபிஓஸ் வந்து கொண்டு வர போகிறாங்க. ஐபிஓஸ் வரப்போகுது
அடுத்த மாதம் அடுத்த வாரம் பெரிய ஐபிஓ ஒன்று வரும். நான் எங்கேயோ படித்தேன், இருபத்தஞ்சாந்தேதி June, Sometime next week வருது.
June. S, H D B financial.
HDB finance பத்தாயிரம் கோடி ரைஸ் பண்ண போகிறாங்க. நைன்டி ஃபைவ் பர்சன்ட் அது வந்து இவங்கள்ட்ட இருக்குது, HDFC பேங்க்கில் இருக்குது.
G
அவங்க ஸ்டேக்கு எழுபது பர்சன்ட் வரை எழுபத்தஞ்சு பர்சன்ட் வரைக்கும் குறைச்சிட்டு மீதியை கொடுக்க போகிறாங்க.
ம்
எக்ஸாக்ட் நம்பர்ஸ் எனக்கு தெரியாது.
ம்
ஏன்னா இது ஆர்பிஐயோட சட்டம், அப்பர் லேயர் ஃபைனான்சியல் கம்பெனியை லிஸ்ட் பண்ணணும்னு.
ம் ம்
ஸோ இந்த லிஸ்டிங் நடந்ததுன்னா ரெண்டு விஷயம், ஹெச்டிஎஃப்சிக்கும் பேட்லி நீடட் ஈக்விட்டி வேணும். ஏன்னா அவங்க கிரெடிட் டெபாசிட் ரேஷியோ அடிபடுது. ஸோ அவங்களுக்கு பணமும் தேவைப்படும். இந்த ஷேர் மார்க்கெட்டில் வரும். ஹெச்டிபி ஏன் இத்தனை நாள் பொறுமையாக இருந்தாங்கன்னா பீக்கில் முடிஞ்சு போயிடுச்சு, பீக் பீரியட் முடிஞ்சு போயிடுச்சு. இந்த பீக் பீரியட் முடிஞ்சப்புறம் போட்டால் கொஞ்சம் டிஸ்கவுண்ட் கிடைக்கும், டிஸ்கவுண்ட்டில் தானே கொடுக்கணும் அப்படிங்கிற கவலை.
ம்.
பட் இது முடிஞ்ச உடனே ஒரு ரெண்டு மாதத்துக்குள்ளே டாடா கேபிட்டலும் வரும்னு நான் நினைக்கிறேன்.
ம்.
ஸோ இந்த ரெண்டு இஷ்யூவும் பெரிய இஷ்யூ. இதை தவிர இன்னொரு பெரிய இஷ்யூ வந்து எல்ஜி வந்து திரும்பி ஹியூண்டாய் மாதிரி செப்டம்பரில் அந்த that is I P O போட்டு பணத்தை பெருசாக வெளில எடுத்துகிட்டு போகணும்னு நினைக்கிறாங்க.
செப்டம்பரில்
ஹியூண்டாய் சக்ஸஸ்ஃபுல்லாக வெளில எடுத்துகிட்டு போயிட்டாங்க. இங்கே கிடைக்கிற வேல்யூவேஷன் அவங்களுக்கு கொரியாவில் கிடைக்காததுனால இங்கே ச இங்கே பணத்தை விற்று வெளிநாட்டுக்கு கொண்டு போகணும்னு எல்ஜியோட ஐடியாவும் இருக்குது. ஸோ இந்த ஐபிஓஸ் வருது. இதை தவிர இன்னும் கொஞ்சம் ஐபிஓஸ் வருது. பட் மெயினாக வரப்போகிற மூணு I P O H D B, Tata Capital and L G.
H D B எட்டி பார்க்கலாமா வேண்டாமா சார்?
சி அதுவெல்லாம் வந்து தாயம் உருட்டுற மாதிரி.
லாட்ரி சீட்டு தானே சார்?
லாட்ரி சீட்டு உருட்டி பாருங்க. லாட்ரி சீட்டு உருட்டி பார்க்கறதுல எனக்கு என்ன, is it an informed? நான் முன்னாடி சொன்ன மாதிரி தான். நீங்கள் லாட்ரி சீட்டை உருட்டி பார்த்து வரவே இல்லைன்னா என்ன? ஒன்றும் இல்லை. ஸோ லாட்ரி உருட்டணுன்னா உருட்டி பாருங்கள். கிடச்சா உங்களுக்கு லக்கு ஒரு பாப் கிடைக்கும்.
Oh fine, okay sir. Reliance Consumer வந்து எட்டாயிரம் கோடி ரூபா சாஃப்ட் ட்ரிங்க் பிஸ்னஸில் போடுறாங்க ரிலையன்ஸ் கன்சியூமர்.
எப்படியாவது அவங்க வந்து ஒரு கன்சியூமர் பிஸ்னஸில் என்டர் ஆகணும்னு நினைக்கிறாங்க.
ம்.
பட் நீங்கள் வேர்ல்டு வைடு பார்த்தீங்கன்னா இந்த பெப்சி, இந்த கோக்கெல்லாம் வந்து காலி பண்ணுறது ரொம்ப கஷ்டம்.
கோக்.
அண்ட் இன்னொரு ப்ராப்ளம் என்னென்னா, சுகரை கம்மி பண்ணி விதவிதமான ட்ரிங்க் குடிக்கணும்னு வேர்ல்டு வைடு ப்ராப்ளம்.
ம்.
இந்த சுகர் ப்ராப்ளம் அப்படின்னு இப்போ சடனாக ஒரு லாஸ்ட் த்ரீ ஃபோர் இயர்ஸாக ஒரு பெரிய அவேர்னஸ் வந்துருச்சு. அதனால் இப்போ சிங்கப்பூர் மாதிரி ஊர்லெல்லாம் சர்க்கரை கண்டென்ட்டை குறை, சுகரை க குறைன்னு சொல்கிறாங்க.
ம்.
ஸோ டுவர்ட்ஸ் மோர் ஹெல்த்தியர் ஆப்ஷன்ஸுக்கு போகிறது. சிங்கப்பூர் நேற்று நினச்சா நம்ம இன்றைக்கி நினைப்போம், சிங்கப்பூர் இன்றைக்கி நினச்சா நாளைக்கு நாளைக்கு நம்ம நினைப்போம்.
ம்.
ஸோ ஒரு டையிங் மார்க்கெட்டுக்குள்ளே அவங்க என்ட்ரு ஆகிறாங்களோ அப்படின்னு எனக்கு ஒரு சந்தேகம்.
ஓகே.
That is திரும்பி இவங்களும் வந்து Campa light, Campa Cola light, diet Campa, diet கோக்குன்னு இவனும் லான்ச் பண்ணணும்.
ம்.
அது ஒன்று.
ம்.
இப்போதைக்கு இவங்க வந்து டிஸ்கவுண்ட்டில் போட்டு விற்கிறாங்க.
ம்.
இதுக்கு initial advantage okay, distribution okay. But நீங்கள் பெரிய சக்ஸஸ் ஆகணும்னா உங்களுக்கு வந்து கேம்பெயின், டிஜிட்டல், இது பிராண்ட் அம்பாசிடர்லாம் தேவைப்படும்.
ம்.
கிரிக்கெட் ரைட்ஸை நீங்கள் ஸ்பான்சர் பண்ணுற மாதிரி வரும். நீங்கள் வந்து பல பிஸ்னஸில் இது உங்களுக்கு ஒரு பிஸ்னஸ், அவனுக்கு இதுதான் ஒரே பிஸ்னஸ். ஸோ இவனோட கம்பீட் பண்ணுறது குளோபலி நிறைய பேர் ட்ரை பண்ணி மேபி ஒரு மார்க்கெட் ஷேர் வரலாமா இருக்கும்.
ம்.
பட் ஓவராலாக நீங்கள் டாமினேட் பண்ணுவீங்களேன்னா நடக்காது. ரெண்டாவது, இது வரைக்கும் ரிலையன்ஸுங்கிற பிராண்டு வந்து ரீட்டெயிலில் ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக இருந்தது. ஸோ ரீட்டெயிலாக இவங்களை மக்கள் நம்புவாங்களாங்கிறது இன்னொரு கேள்வி.
ஸோ பிஸ்னஸ் டு பிஸ்னஸ் தான் அவங்க.
இப் இது வரைக்கும் பிஸ்னஸ் டு பிஸ்னஸ் தான். They have not had a big
Success in B to C.
B to C in the sense that high high price product இவங்க விற்றது கிடையாது.
ஜியோ சக்ஸஸ் தானே சார்?
ஜியோ இங்கே மார்க்கெட்டில் ஒரு இது தானே.
அது பி டு சி தானே?
நீ போய் கேட்டு பாரு, மார்க்கெட்டை சர்வே எடுத்து பாருங்கள், ஏர்டெல் பெட்டரா ஜியோ பெட்டரா, மார்க்கெட்டில் என்ன ஆகுதுன்னு நீங்களே பார்த்து சொல்லுங்கள்.
ம்.
What is the customer experience? மற்றவங்களெல்லாம் நீங்கள் காலி பண்ணிட்டீங்க, ஆ ரைட்டா?
நேற்று நானே அனுபவிச்சேன் சார் அது. ட்ரூ.
நீ போய் மக்களை கேட்டு பாருங்கள், ஏர்டெல்லா ஜியோவான்னு.
நேற்று நேற்று நடந்த எக்ஸாம்பிள், நீங்கள் ஃபோன் பண்ண ஏதோ கேட்க சொல்லியிருக்கீங்க. கேமராமேன் அருண் எனக்கு ஃபோன் பண்ணுறாரு, ஜியோக்கு பிளாங்க், டவரே இல்லை, ஏர்டெலுக்கு தான் கால் வருது, டவர் இல்லாத இடத்துலையும்.
அதான்
எனக்கு எனக்கு என்னோட பர்சனல் எக்ஸ்பீரியன்ஸை சொல்கிறேன். ஓகே ஃபைன் சார். அடுத்தது வந்து மைக்ரோசாஃப்ட் லே ஆஃப். இன்டெல் ஒரு பத்தாயிரம் பேரை தூக்க போகிறேன்னாங்க. மைக்ரோசாஃப்ட் வந்து சேல்ஸு மற்றும்
Microsoft thousands and thousands of jobs primarily in சேல்ஸுங்கிறாங்க.
ம்
ஏன்னா பாட்டே எல்லாம் பேசிடும். அண்ட் அப்புறம் தேர்ட் பார்ட்டி சேல்ஸுக்கும் போவாங்க.
ம்
கோடிங்லேயும் நிறைய பேருக்கு வேலை போகுங்கிறதுல எனக்கு மாற்று கருத்தே கிடையாது.
மைக்ரோசாஃப்ட் இன்டெல் எல்லாம் ஜாம்பவான் சார். அவங்களே கை வைக்கும்போது அவங்களுக்கு பண்ணி கொடுத்துட்டு இருக்கக்கூடிய ம்
அப்போ எனக்கு ஒரு ஃப்ரெண்ட் இருக்கார், பத்து வருஷத்துக்கு முன்னாடி டிசிஎஸை விட்டார். வெரி சீனியர் பர்சன், என் வயசு இருக்கும். டிசிஎஸை விட்டு அவர் தனியாக போயிட்டார். டுவெண்ட்டி இயர்ஸ் கேரியர். டிசிஎஸ் ரொம்ப மதிக்கிறவர். அவர் சொல்கிறார், இன்னிலேருந்து பத்து வருஷம் கழிச்சு டிசிஎஸில் ஃபிஃப்டி பர்சன்ட் ஸ்டாஃப் தான் இருப்பாங்க, வால்யூம் டபுள் ஆகுங்கிறாரு.
ம்
ஸோ இன்றைக்கி மைக்ரோசாஃப்ட் அண்ட் இன்டெல்ங்கிறது நாளைக்கு டிசிஎஸ் அண்ட் இன்ஃபோசிஸ்க்கு வரும்.
ஓகே சார். ஸோ இன்னைக்கு முக்கியமான நியூஸஸ் இதுதான், பெருசாக இருக்கக்கூடிய நியூஸஸாக பார்க்குறோம். ஸோ அது குறித்த விளக்கங்களை கொடுத்ததுக்கு நன்றி சார்.
நன்றி, வணக்கம். இந்த வீடியோ பார்த்ததுக்கு மிக்க நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோவை லைக் பண்ணுங்கள், எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் நோட்டிஃபிகேஷன் தட்டுங்க. இந்த வீடியோ முடிஞ்சால் உங்கள் சொந்தக்காரங்களுக்கும் ஃப்ரெண்ட்ஸுக்கும் அனுப்புங்க. எங்களுக்கு நாலு சேனல் இருக்குது. ஹிந்தியில் பைசா போல்தா ஹேன்னு ஒரு சேனல் இருக்குது. ஹிந்தி தெரிஞ்சவங்க ஃப்ரெண்ட்ஸை அதை சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள். அதே மாதிரி தெலுங்கில் மணி மாத்துலு, கன்னடாவில் மணி மாத்து, அண்ட் மலையாளத்தில் மணி பேச்சு மலையாளம்னு சேனல்ஸ் இருக்குது. அந்தந்த பாஷையில் அவங்கவுங்கள பார்த்து அந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள். நன்றி, வணக்கம். வணக்கம். எனக்கு ஒரு விஷயத்தை அட்டென்ஷனுக்கு கொண்டு வந்திருக்காங்க. என்னோட ஏஐ ஜென்ரேட்டட் இமேஜை பார்த்து யாரோ ட்ரேடிங்க்கு பணம் கொடுத்து ஏமாந்துருக்காங்க. ப்ளீஸ், உங்களுக்கு நான் பல தடவை சொல்லிட்டேன், இப்பவும் சொல்கிறேன், நான் யார்கிட்டையும் பணம் டைரெக்டாக வாங்குறது இல்லை, அப்பாயின்மெண்ட் பார்க்குறதே கிடையாது. அதனால் என்னை பார்க்கலான்னு யாராவது காசு கேட்டாங்கன்னா இல்லைன்னு சொல்லிவிடுங்க. அடுத்தது ஒரு இமெயில் ஐடி இருக்குது, அதில் போட்டால் எங்கள் டீம் கான்டாக்ட் பண்ணுவாங்க. அது டைம் ஆகுதுன்னா வினோதோட இன்ஸ்டாகிராம் அக்கௌண்ட்டில் வினோத்கிட்ட மெசேஜ் பண்ணுங்க. அவன் என் தம்பி, அதுலேயும் அவன் காசு கேட்க மாட்டான். காசு கேட்குறாங்கன்னா ஏமாறுறீங்க. யார் என்ன சொன்னாலும் கம்பெனிக்கு செபி அல்லது ஐஆர்டிஏ அல்லது ஆர்பிஐ ரெஜிஸ்ட்ரேஷன் இருக்கணும். இந்த மூணு ரெஜிஸ்ட்ரேஷனில் ஏதாவது இருந்தால் தான் உங்களோட பணத்தை நீங்கள் கொடுக்கணும். நீங்கள் இன்கேஸ் ஆஃப் இன்சூரன்ஸ் டைரெக்டாக இன்சூரன்ஸ் கம்பெனிக்கு தான் கொடுக்கணும். இன்கேஸ் ஆஃப் ட்ரேடிங் நீங்களே புரோக்கர்கிட்ட போட்டு ட்ரேட் பண்ணணும். மியூச்சுவல் ஃபண்டும் கம்பெனிக்கு தான் கொடுக்கணும். த்ரூ எக்ஸ்சேஞ்சு நீங்கள் வாங்கிக்கலாம். இதெல்லாம் எதுக்கு நான் உங்களுக்கு சொல்கிறேன்னா, யாரையாவது சொல்கிறாங்கன்னு நம்பி ஏமாறாதீங்க. உங்களுக்காக நான் ட்ரேட் பண்ண முடியாது, அது இல்லீகல். நான் ட்ரேடும் பண்ணுறது கிடையாது. அதனால் ட்ரேடிங் ப்ராஃபிட் பண்ணி தரேன்னு சொல்கிறது ஏமாத்தல். எனக்கு ட்ரேடிங் பண்ண தெரியாது. என் பேரை சொல்லி ட்ரேட் பண்ணி உங்களுக்கு ப்ராஃபிட் ஷேரிங்னா ஃப்ராடு, ஏமாற்றம். நான் யார்கிட்டையும் காசு கேட்கல, கேட்கவும் மாட்டேன். உங்கள் பேராதரவுக்கு மிக்க நன்றி. நான் டோட்டலாக ஐந்து புஸ்தகங்கள் எழுதியிருக்கிறேன். மூணு வந்து ஆங்கிலத்தில் எழுதியிருக்கிறேன். அதில் ரெண்டை வந்து தமிழாக மொழிபெயர்த்திருக்காங்க. ஸோ டோட்டலாக அஞ்சு புஸ்தகம் ஆச்சு. இந்த அஞ்சு புஸ்தகத்துக்கு ஹார்ட் காப்பி வேணும்னா நீங்கள் கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் அனுப்பிச்சிங்கன்னா எங்கள் டீம் உங்களை காண்டாக்ட் பண்ணுவாங்க. இந்த ஐந்து புஸ்தகங்களில் மூணு புஸ்தகம் வந்து கிண்டிலில் இருக்குது. அமேசானில் கிண்டிலில் வாங்கணும்னு ஃபீல் பண்ணுறவங்க நேராக கிண்டலில் வாங்கிக்கலாம். தமிழ்லேயே யாராவது ஃபைனான்ஸ் நியூஸ் படிக்கணும்னு ஃபீல் பண்ணிங்கன்னா தயவு செஞ்சு Money Pechu டாட் காமை விசிட் பண்ணுங்கள்.